நம்மளுடைய ஆலோசனை கூட்டத்தில் நம்மளுடைய தலைவர்கள் எடுக்கின்ற அந்த கட்டளையை ஏற்று நம்ம எவ்வாறு செயல்படும் என்று இந்த நல்ல கருத்துக்களை இங்கே வழங்க இருக்கின்றார்கள் அதோடு அவர்கள் சொல்வதை கேட்டு நம்ம அவருக்கு உறுதுணையாக இன்று செயல்பட வேண்டும் என்ற நேரத்தில் உங்களை பதிவோடு கேட்டுக்கொண்டு இந்த ஏக்கம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு தலைமைக்கலை நிர்வாகிகள் நிர்வாகிகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்தின்றி அண்ணாதோட முன்னேற்ற கழகத்தில் அடிமட்ட தொண்டர்கள் வரை நம்மள் ஒன்றாக இணைய வேண்டும் என்று ஒரே கருத்து தான் என்று தமிழகத்திலே வினைவிக்கொண்டிருக்கின்றது நம்ம இயக்கம் இணையும் பிரச்சித்தலை இந்தியார் பிரச்சித்த அம்மா அவர்களது எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் செயல்படுத்தும் திட்டங்களை நம்மை செயல்படுத்த வேண்டும் என்றால் நம்ம இயக்கம் ஒன்று வர வேண்டும் அப்போது தான் தமிழகத்திலே அன்னை கிண்டி அம்மா அண்ணாதோட முன்னேற்றத்தை கலாச்சோடைய ஆட்சி அமைக்க முடியும் முயன்றதை இந்த நேரத்தின்

ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் எனக்கு சிறந்த நன்றியை தெரிவித்து விடுக்கிறேன் நன்றி வணக்கம்